Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் அகிலன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
பள்ளி கல்வித்துறையில என்ன நடக்குது? அன்பிஷ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து சங்கியா மாறிட்டாரா? இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க என்னன்னா, நீங்க வேணா சங்கியா இருங்க, எங்க பள்ளியை விட்டுருங்க, எங்க மாணவர்களை விட்டுருங்க அப்படின்னு ஒரு புறம் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னொரு புறம் இந்த திமுக அரசு வந்ததுலேருந்து பள்ளிகளுக்கு மாணவர்களுக்குன்னு மிகப்பெரிய அளவில் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலே அந்த அளவுக்கு யாரும் பண்ணாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நலத்திட்டங்கள் மாணவருடைய எதிர்காலத்தை உருவாக்குறதுல காலை உணவு திட்டத்திலேருந்து நான் முதல்வன், தமிழ் புதல்வன்னு ஏகப்பட்ட திட்டங்கள். அன்பில் மகேஷ் அவர்களும் மாணவர்களை வெளிநாடுகளுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போறாரு, நூலகம்லாம் அமைச்சு கொடுக்குறாரு, நிறைய பண்றாரு. இடையிலேயே இந்த மாதிரி சங்கி வேலை அப்படின்னு கேட்குற அளவுக்கு விமர்சனங்கள் வருது. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
இல்ல, நான் தமிழக அரசுடைய செயல்பாட்டை நான் இப்போ மதிப்பீடுல பள்ளி கல்வித்துறை ஒட்டுமொத்தமாவே வந்து கல்வி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்திற்கு வந்து தமிழகம் கொடுக்கும் முக்கியத்துவம், இன்று நாம் பெற்றிருக்கும் வளர்ச்சி, இது எல்லாமே வந்து நம்மளுடைய இது எதிர்கேள்வி, இது எதிர் விமர்சனம், இந்த பகுத்தறிவு சிந்தனைகள், அறிவியல் சார்ந்த அ, பார்வை, இந்த விஷயங்கள் தான் நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அதை தான் இந்த திமுக அரசும் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இதை எப்படி பாக்குறேன்னா, திமுக அரசு ரொம்ப வேகமா வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. மக்களோட வளர்ச்சி வளர்ச்சி பாதையாக இருக்கட்டும், இல்ல அ சமூக நீதி திட்டங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அவங்க ரொம்ப சீரிய முறையில செஞ்சுட்டு வராங்க. குறுக்கால இந்த ரோட்ல வேகமா போகும்போது குறுக்கால நாய் வரும்ல, அது போல சில சில நாய்கள், சில சில விலங்குகள், நரிகள், ஓநாய்கள் இது போல வந்து கடந்து செல்வது இயல்பு. இது அ அன்பில் மகேஷ் அவர்களை வந்து டார்கெட் செஞ்சு சில பேர் செய்யறாங்க. அது அவர் மீது அவங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கும். அது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் குரூப்பா இருக்கும், இல்ல அதிமுக குரூப்ஸா இருக்கும். அப்போ நம்ம என்ன என்ன இருக்குன்னா, அவங்களுக்கும் வந்து பகுத்தறிவு அந்த ச- சிந்தனையை வந்து இருக்குங்கிறத வந்து இதுல நல்லா பார்க்க முடியுது. அப்ப அவங்க பகுத்தறிவு சிந்தனை எப்ப வேலை செய்யுது? திமுகல இருக்கிற யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல தவறும் போது அவங்களுக்கு அந்த பகுத்தறிவு சிந்தனைங்கிறது வந்து உயிர் உயிர்த்தெழுது. ஆனா அவங்களோட கட்சியிலேயே அவங்க வந்து பகுத்தறிவு சிந்தனையான்னு பார்த்தா கிடையாது. அவங்க திமுகவை விமர்சனம் செய்வதற்கு மட்டும்தான் பகுத்தறிவு என்பதை வந்து ஒரு கை ஒரு பொருளை வந்து கையில் எடுக்கிறாங்க. சோ அன்பில் மகேஷ் அவர்களை இதுல எந்த குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அவர் வந்து தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாரு. இது போன்ற மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து தேவையில்லாத ஆணி. அவங்கள வந்து அந்த பள்ளியோடைய ஹெட்மாஸ்டர், அந்த பள்ளியோடைய கமிட்டி, இவங்க எல்லாம் தான் வந்து அஹ், கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவருக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது. முதலாவதா மாணவர்களுக்கு மோட்டிவேட் பண்ற அளவுக்கெல்லாம் வந்து இங்க தேவை இல்லை. முதல்ல தமிழ்நாட்டிற்கும் சரி, தமிழக மாணவர்களுக்கும் சரி. அவங்க தந்தை பெரியார், அஹ், பேராசன் அம்பேத்கர், அப்புறம் முத்தமிழறிஞர் கலைஞர், அஹ், அறிஞர் அண்ணா, இது போன்ற ஆளுமைகளுடைய அஹ், எழுத்துக்களையும் அவர்களுடைய பேச்சுக்களையும் கேட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா மோட்டிவேஷன் வந்துரும். இடையில வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா சொல்லிடாதீங்க தயவு செய்து, சீரியஸா பேசிட்டு இருக்கேன் நான்.
இல்ல கேட்க வந்தேன், என்ன விட்டுட்டீங்களே அப்படின்னு.
இல்ல, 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 இல்ல. அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. அ இதுதான். தமிழகத்திற்கு அப்படி ஒரு மோட்டிவேஷன் தேவையே கிடையாது. உங்களுக்கு உண்மையாவே மோட்டிவேட் பண்ணணும்னா குஜராத்துக்கு போங்க. ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷன் அங்க தான் தேவைப்படுது. அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசத்துக்கு போங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் அங்க இருக்கிற மற்ற மாநிலங்களுக்குள்ள போங்க. பீகாரு, மற்ற வட மாநிலங்களுக்கு போயிட்டு அங்க வந்து பள்ளி கல்வித்துறை என்ன மாதிரி இருக்கு, கல் கல்வி நிறுவனங்கள் வளாகங்கள் எப்படி இருக்கு, ராஜஸ்தான்ல கோட்டான்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து மாசத்துக்கு ஒருத்தன் சாகலைன்னா ஏன் சாகலன்னு கேட்கிற அளவுக்கு வந்து அங்க அ விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்க அங்க போயிட்டு மோட்டிவேஷன் பண்ணுங்க. ஐயா சூசைட் பண்ணிக்காதீங்க, அ எக்ஸாம்ல வந்து பாஸ் ஆகலைன்னா நீங்க வந்து சூசைட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி விஷயத்த இந்த நபர் போய் அங்க மோட்டிவேட் தப்பு இல்ல. தமிழ்நாட்டுக்கு நீ மோட்டிவேட் பண்ண தேவையில்ல, தமிழ்நாடு தான் உன்ன மோட்டிவேட் பண்ணுது. டேய், இங்க இரு, இங்க எல்லாமே கிடைக்கும், இங்க சமூக நீதி இருக்கும், ஈக்குவாலிட்டிக்கான ஸ்பேஸ் இருக்கும், நீ பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை தரோம், நீ சங்கியாகவே இருந்தாலும் நீ பேசுறத காது கொடுத்து கேட்டுட்டு தான் நாங்க விமர்சனம் வைப்போம், நீ பேசுவதற்கு முன்பாகவே நாங்க வந்து தடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பகுத்தறிவு மண் இது. சோ இந்த நபர் வந்து நிச்சயமாக வந்து ஒரு இடைச்சர்கள், ஒரு ஆக்சிடென்ட் தான், ஒரு ஆக்சிடென்டல் ப்ராடக்ட். ஒரு ஆக்சிடென்டல் ப்ராடக்டை வச்சுக்கிட்டு ஒரு அரசை வந்து நம்ம வந்து தர நிர்ணயம் செய்வதற்கு வந்து அது வந்து சரியா இருக்காது தோழர். ஆனா அஹ், கடந்த ஒரு பத்து இருபது நாட்களாகவே க-, தொடர்ந்து விமர்சனத்துக்கு ஆ-, ஆளாயிட்டு வருது தமிழக அரசு. குறிப்பா இந்த முருகனுக்கு இந்த மாநாடு நடத்தியது, மாநாடு கூட நடத்துங்க, தப்பில்லை. அது வந்து தமிழர்கள் எல்லாருமே முருகன், முருகப்பெருமானை வந்து எல்லாரும், அஹ், வணங்குறவங்க தான், இல்லை ஏத்துக்கிட்டவங்க தான். ஆனா அந்த மாநாட்டுல சில தீர்மானங்களை வந்து அவங்க கொண்டு வராங்க. அதுல குறிப்பா சில அல்லக்கைகள், அர்ஜுன் சம்பத் போன்ற அல்லக்கைகளை எல்லாம் வந்து கொண்டு வந்து, ஏன்னா அர்ஜுன் சம்பத் வந்து தன்னோட வாழ்நாள் முழுவதும் வந்து ஒரே ஒரு உருப்படியான காரியம் கூட செஞ்சது கிடையாது. அவரை கூட்டிட்டு வந்து நீங்க அமைச்சர் பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஒரு முக்கியமான விஐபி போல அவரை வந்து நீங்க ட்ரீட் பண்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆஹ் நூறு சம்ப அர்ஜுன் சம்பத் போன்ற ஆட்கள் இருந்தால் தமிழகத்தை வந்து துண்டாடும் முயற்சிகள் வந்து நடக்கும். நூறு பேர் இருந்தாங்கன்னா போதும், அந்த மாதிரி ஒரு ஆட்கள். சோ அவர்லாம் வந்து ஒரு டெரரிஸ்டை விட மோசமான ஒரு நபர். என்னுடைய பார்வை தோழர், இது வந்து என்னுடைய பார்வையில் அர்ஜுன் சம்பத் என்பவர் ஒரு டெரரிஸ்டை விட மோசமானவர். டெரரிஸ்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு இலக்கு இருக்கும். ஆனா அர்ஜுன் சம்பத்துக்கு வந்து அவனோட இலக்கு வந்து என்னன்னா, இங்க இந்துத்துவ கட்டமைப்பை வந்து கொண்டு வரணும், இங்க மக்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை வந்து சீர்குலைக்கணும். இது வந்து இது போன்ற நபர்கள் தான் வந்து அவங்க வந்து கூட்டிட்டு வந்தாங்க. இது ஒரு விமர்சனத்துக்கு ஆளானது, அதை நம்ம கண்டிக்கலாம். இப்ப இந்த பள்ளி கல்வித்துறை, அப்புறம் நீங்க சொல்றப்ப ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்துல கால ஆசிரியர்களுடைய காலை கழுவுறது, இதெல்லாம் வந்து ஆஹ் அதான் தோழர், ஆர் எஸ் எஸ் சிந்தனைவாதிகள் வந்து இன்ஃபில்ட்ரேட் ஆயிருக்காங்க, தமிழகம் ஃபுல்லாவே இன்ஃபில்ட்ரேட் ஆயிருக்காங்க. அது எப்படி இன்ஃபில்ட்ரேட் ஆகும்னா, இந்த பக்தி, இந்த மூட நம்பிக்கை, நம்பிக்கை இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த ஆர் எஸ் எஸ் ஆட்கள் வந்து கண்டிப்பா நமக்குள்ளேயே வந்து ஊடுருவி இருப்பாங்க. இப்போ கார்த்திக் கோபிநாத் ஒரு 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 எச்சக்கலை பையன், நான் பேர் இந்த வார்த்தையை சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, தெரிஞ்சேதான் சொல்றேன். ஏன்னா மக்களுடைய காசை வாங்கிட்டு கோயிலை புனரமைக்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை அது. இந்த தனிநபருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தார்? இந்த நபர் வந்து காசை வாங்கி ஆட்டையை போட்டு சிலையை வந்து புரணம் புனரமைக்கிறேன்னு சொல்லிட்டு மோடி கூட போய் போட்டோ எடுக்கிறாரு, அமித்ஷா கூட போய் போட்டோ எடுக்கிறாரு, அண்ணாமலை கூட போய் போட்டோ எடுக்கிறாரு. அதை பத்தி பேசுறதுக்கு எந்த ஊடகமும் தயாரா இல்லை.
ஆனா இந்த நபர் வந்து அன்பில் மகேஷ் கூட போட்டோ எடுத்துட்டாரு, அவருக்கு தெரிஞ்சவர் தான் இவரு அப்படின்னு சொன்னா அதை வந்து விவாதிக்க தயாரா இருக்காங்க. சோ இப்படித்தான் நீங்க வந்து கருத்து உருவாக்கம் செய்யப்படுகிறது. அதை நம்ம உடைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கே ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு ஆணி. நித்யானந்தா எப்படி ஒரு டம்மி பீஸோ, நித்யானந்தாவை எப்படி நம்ம பர்னிச்சரா உடைச்சி துரத்தி இருக்கோமோ, இன்ன வரைக்கும் அந்த ஆளால தலை காட்ட முடியல. நம்ம முன்னாடி வந்து இங்கதான் இருக்கேன் அப்படின்னு தலை காட்ட முடியல. அதே போன்ற இந்த நபர்களும் வந்து இனிமேல வந்து பொது ஊடகங்கள்லாம் அவங்க பேசினா அந்த பர்னிச்சரை நம்ம உடைக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயம் தான், நம்ம கடமை.
கண்டிப்பா தோழர். இப்போ திமுக கூட்டணி இருக்கக்கூடிய தோழமை கட்சிகளே விமர்சனம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, பள்ளிக்கல்வித்துறையில என்ன நடக்குது, அதாவது யாருடைய கட்டுப்பாட்டிலையுமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதாவது அரசு கட்டுப்பாட்டிலையும் இல்லை, அமைச்சர் கட்டுப்பாட்டிலையும் இல்லை, யா யார் வேணா வரலாம் யார் வேணா போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அது எப்படி நியாயம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை சிபிஎம்ல இருந்தெல்லாம் வைக்கிறாங்க. இப்போ ஒரு போலி என்சிசி முகாம் நடக்குது, மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னா அரசு அதிகாரி, கல்வித்துறை அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கி நடக்கணும். அப்படி நடக்கலைன்னா நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதை ஏன் ரைடு போகாமல் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி. ஸோ இதெல்லாம் அமைச்சர் பொறுப்பேற்க மாட்டாரா, அமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு ஒரு குரூப் வந்து தூக்கிக்கிட்டு இருக்கு. இன்னொரு குரூப்பு வழக்கம் போல் ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன்லாம் பள்ளிகளில் ஆன்மீக கல்வி வேணும், சொற்பொழிவு வேணும், ஆசிரியர்களுடைய பாதத்தை கழுவி தண்ணியை குடிக்கிற அளவுக்கு வேணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த ரெண்டு இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, முதல் கேட்டகரி ஆட்களை நீங்க சொன்னீங்க, அவர் பதவி விலகணும், இதுக்கு அமைச்சர் பொறுப்பேற்கணும் அப்படின்னு தோழமை கட்சிகளே சொல்றதா சொல்றீங்க.
இல்லை, தோழமை கட்சிகள் பதவி விலகணும்னு சொல்லலை. தோழமை கட்சிகள் கேட்குற கேள்வி இது என்ன கட்டுப்பாடே இல்லையா, என்ன நடக்குது, தொடர்ந்து இப்படி சர்ச்சைகள் வந்துச்சுன்னா என்ன இது அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க.
ஆ. இல்ல, ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்கணும். ஆ, அமைச்சர் அமைச்சர் இருக்க ஒருத்தர் இருக்காருங்கிறதுக்காக அவர் துறையில நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் அவர் தான் பொறுப்பேற்கணும்னு இல்ல. அந்த அந்த அதிகாரி பகுதி வாரியாக, மண்டல வாரியாக, வார்டு வாரியாக எப்படி வேணாலும் நீங்க அதை வந்து கணக்கிட்டுக்கலாம். இப்ப கிருஷ்ணகிரியில ஒரு ஒரு கேம்ப், ஒரு பள்ளியில வந்து ஒரு கேம்ப் நடக்குதுன்னா அமைச்சர் போய் இன்னைக்கு வந்து பா-, பாத்துட்டு இருக்க மாட்டார். ஆமா, இன்னைக்கு வந்து கிருஷ்ணகிரியில ஒரு கேம்ப் நடக்குது, அதுல வந்து யாருன்னா நாம் தமிழர் கட்சிக்காரன் யாருன்னா இருக்கானா பாரு, இல்ல யாராவது அதுல வந்து ரேப் விக்டிம் யாருன்னா இருக்கானா பாரு, இல்ல ரேப் அக்யூஸ்ட் யாருன்னா இருக்கானா பாரு, இதெல்லாம் பாக்குறது அவருடைய வேலை இல்ல. அந்த பள்ளியோடைய தலைமை ஆசிரியர்னு ஒருத்தர் இருக்காரு இல்லைங்களா, அவருக்கு என்ன வேலை? அவர் தான் இதை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு C E O, district education officer D E O இருப்பாங்க, சிஇஓ இருப்பாங்க. இவங்க எல்லாம் வந்து என்ன வேலை பண்றாங்க? எடுத்த உடனே நீங்க வந்து ஸ்ட்ரைட்டா அமைச்சர்கிட்ட தான் வருவீங்கன்னா அதுல வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்கு. நீங்க ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குதுன்னா அதோட இமீடியட் ஆபீசர் யாரு, அவருடைய ரிவ்யூ பண்ணிட்டு தான், அவரு ரிவ்யூ பண்ணி தான் இந்த நபரை வந்து வந்தாங்களா, அனுமதி பெற்றாங்களா, அதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஒருவேளை அந்த நபரே வந்து அனுமதி கொடுத்து விட்டு இப்படி ஒரு பிரச்சனை வராதுன்னு வரும், வரும்னு நம்பாமல் இதெல்லாம் வந்த பின்னாடி பல்ட்டி அடிச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? சோ இது வந்து அரசாங்கத்திற்கோ அமைச்சருக்கோ வந்து இதுல வந்து நேரடி தொடர்பு இல்லை. ஆனால் நம்ம எங்க வந்து முறை எங்க அவங்களை கேள்வி கேட்கணும்னா, இந்த விஷயம் தெரிந்த பின்பு அவர்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அதுதான், அதை வச்சுதான் அவங்கள நம்ம வந்து தரம் நிர்ணயம் செய்ய முடியும். அன்பில் மகேஷ் அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு?
சமூக நீதியின் பார்வையில தான் அவர் வந்து பயணிக்கிறாரு. இது போன்ற பேச்சாளர்களை கூப்பிடக்கூடாது. அதே போல என்னுடைய ஆசிரியரை வந்து நீங்க அவமானப்படுத்திட்ட, நான் உன்னை விட மாட்டேன்னு நேருக்கு நேரா பிரஸ் மீட்லயே சொல்றாரு. அப்ப அவருடைய ஐடியாலஜி கிளியர் கட்டா சொல்லிட்டாரு இல்லைங்களா? இன்னொன்னு, பல வளர்ச்சி திட்டங்களை வந்து அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு தோழர். நீங்க அவரு நீங்க சொன்னது போல இஸ்ரோக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. இஸ்ரோக்கு மாணவர்களை நம்ம கனவிலும் நினைத்து பார்க்க, இஸ்ரோ இல்ல சார், நாசா, சாரி இஸ்ரோன்னு சொல்றேன், நாசா நாசா சாரி நாசாக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த துறை சார்ந்த இன்ட்ரெஸ்ட் உள்ள மாணவர்கள், அதுல ஆர்வம் உள்ள மாணவர்களை வந்து அரசாங்கம் தன்னுடைய சொந்த செலவுல வந்து ஆஹ், அமெரிக்காவுக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. இன்னும் அதை வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு கூட்டிட்டு போகிறதுக்கான விரிவாக்கங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வர காலகட்டங்கள் அதெல்லாம் நடக்கும். அப்படி வந்து சிறப்பா இயங்கிட்டு இருக்கிற ஒரு பள்ளி கல்வித்துறையை யாரோ எங்கேயோ ஒரு மூலையில தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக அந்த அமைச்சரை வந்து நம்ம காயின் பண்ணி சொல்லக்கூடாது. பள்ளி கல்வித்துறை இதை வந்து இன்னும் கூர் நோக்கி கவனிக்கணும். உங்களுடைய அதிகாரிகளை வந்து நீங்க ரொம்ப கான்ஸ்டன்டா நீங்க செக் பண்ணுங்க. அவங்க கிட்ட சமூக நீதி தான் இங்க பேசுபொருள், சமூக நீதி பால் தான் வந்து இங்க எல்லா விஷயங்களும் நடக்கணும், அறிவியலின் சார்ந்துதான் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து அணுகணும் அப்படிங்கிற அந்த அந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்க அவங்களுக்கு வந்து வலியுறுத்திட்டே இருக்கணும். அதை தான் நம்ம கேட்கிறோம். அதை அன்பில் மகேஷ் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதனால இதுல விமர்சனம் பண்றது ஒண்ணும் இல்ல. அப்புறம் சங்கிகளை பத்தி சொன்னீங்க, எச் ராஜா, அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் தோழர், அவங்கள பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. அவங்களே ஒரு செல்லா காசு. இவங்கெல்லாம் என்ன ட்ராக் ரெக்கார்டு இவங்க வச்சிருக்காங்க சொல்லுங்க. தேர்தல்ல ஜெயிக்க வக்கு இல்ல, ம் ஒரு வார்டு கவுன்சிலர்ல ஜெயிக்க கூட வக்கு இல்ல. அப்படி இருந்துகிட்டு நீங்க வந்து என்ன உங்களுக்கு என்ன வந்து தார்மீக ரீதியா என்ன இருக்கு உங்களுக்கு பேச தமிழக அரசு இல்ல? அதிமுக ஏதாவது பேசினா அதுக்கு நம்ம வந்து ரிப்ளை பண்ணலாம். இது போன்ற வீ-, வீணான சங்கிகள் பேச்சை வந்து நம்ம கேட்டு அதுக்காக நம்ம பதில் சொன்னா நம்மளுடைய நேர விர-, விரயமாகும்.
கண்டிப்பாக தோழர். இப்போ ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இருந்து தான் இந்த மாதிரியான நபர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. அவங்களுடைய நெட்வொர்க் தான் இது எல்லாமே. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ப பள்ளியில் பள்ளிகளில் நடத்தக்கூடிய சாகாக்களாக இருக்கட்டும், இப்போ இந்த மோட்டிவேஷன் அப்படிங்கிற விஷயத்தில் உள்ளே போகிறதா இருக்கட்டும், இல்லை ஆன்மீகம், யோகா அப்படிங்கிற விஷயத்தில் பள்ளிக்குள்ளே போய் மாணவர்களை ஆர்எஸ்எஸ் அமைப்பில் சார்ந்தவர்கள் தான் இதை இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை தடுக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆ அப்ப நீங்க கேட்டது ஒரு நல்ல கேள்வி. அதுதான் இன்னைக்கு டிபேட்டா இருக்கணும். சோ ஆர்எஸ்எஸ் இது போன்ற ஆட்களை வந்து மாறு வேடத்தில் வேற வேற ஆட்களை அனுப்பிட்டே தான் இருப்பான். இன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் வருவான், நாளைக்கு ரங்கராஜ் பாண்டே போன்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தன் வருவான், அப்புறம் ரஜினிகாந்த் போன்ற நடிகர்கள் வருவாரு, விஜய் வருவாரு. இது போன்ற ஆட்களை அவங்க டிசைன் டிசைனா அனுப்புவாங்க, வேற வேற வேஷத்துல அனுப்புவாங்க. அண்ணாமலை போன்ற ஆட்கள் வருவாங்க, சீமான் போன்ற ஆட்கள் வருவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மாணவர்கள் கிட்ட அவங்களோட பாடத்திட்டத்திலேயே வந்து பெரியாரையும் அம்பேத்கரை பற்றி ஆல்ரெடி வந்து அஹ், ப-, பாடங்கள் வந்து இருக்கணும். அவர்களுடைய அரசியல் த- கூற்று என்ன, அவங்க என்ன சொல்ல வராங்க, சமுதாயத்திற்கு என்ன செஞ்சாங்க, இதெல்லாம் வந்து மாணவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது தமிழக அரசு ஆல்ரெடி கொண்டு போய் சேர்த்திருக்கு. அது ம- அது மட்டுமல்லாது திமுகவுடைய நாளைய தலைவராக இருக்கும் திரு உதயநிதி, ஐ மீன் இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு, இளைஞர் இளைஞர் அ- அ- அவையோட பொறுப்பு முக்கிய பொறுப்புல இருக்காரு. நாளைக்கு வந்து திமுக தலைவராகவே அவரை வரக்கூடிய வாய்ப்புள்ள திரு உதயநிதி அவர்கள் வந்து ஆஹ் அவர் வந்து இந்த ஆட்சி வந்த உடனே எல்லா மாவட்டத்திலயும் வந்து அவரு சமூக நீதி பாடங்கள், சமூக நீதிக்கான வந்து கூட்டங்களை வந்து தொடர்ந்து வந்து அவர் போட்டுட்டு வந்தாரு. அது ஒரு நல்ல முன்னெடுப்பா நான் பாக்குறது. இது வந்து அரசியல் ரீதியாக வந்து அரசியல்வாதிகளுக்கும் கள போராளிகளுக்கும் வந்து சமூக நீதினா என்னங்கிறது ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும். பள்ளிக்கூடங்களிலே வந்து நீங்க அண்ணா குறித்தும் பெரியார் குறித்தும் அம்பேத்கர் குறித்தும் இன்னும் முக்கியமான ம- அயோத்திதாச பண்டிதர்கள் குறித்தும் ஜோதிபா பூலே இது போன்ற ஆளுமைகளை குறித்து அவங்களுக்கு தொடர்ந்து விரிவுருவாகமா நம்ம வகுப்புகளை எடுக்கணும் தோழர். அது எடுக்கும்போது இவன் எவ்வளோ பேர் வந்து என்ன டைவர்ட் பண்ணாலும் அவங்க மாற மாட்டாங்க. இப்ப எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் என்பது வந்து என்னோட தமிழாசிரியர் வந்து ஆறாம் வகுப்புலயே எனக்கு வந்து மண்டையில ஏத்திட்டார். பெரியார்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் தான் இந்த சமுதாயத்துக்கு எல்லாம் செஞ்சாரு, அவர் ஒரு ஆஹ் சீர்திருத்தவாதி, அவர் தான் நிறைய முற்போக்கான விஷயங்களை வந்து பேசுறாரு. ஆஹ் தொடர்ந்து பெரியார் பத்தின ஒரு புரிதலே வந்து என்னோட தமிழாசிரியர் தான் எனக்கு வந்து ஏற்படுத்தி விட்டார். அப்படி இருக்கும்போது மாணவர்களை ஏன் தமிழ் படிக்கணும், ஏன் தமிழ் படிக்கணும்னு சொல்றது புரியுதுங்களா? பெரும்பாலான தமிழ் ஆசிரியர்கள் வந்து தமிழ் பற்றோடு திராவிட பற்றோடு இருப்பாங்க. அதை வந்து அவங்க வந்து மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும் போது அவங்க அடுத்த தலைமுறையும் அப்படிதான் இருப்பாங்க. அது வந்து ஒ- அது வந்து த- தவிடுபடியாகணும், அதை உடைக்க வேண்டும் என்றுதான் இவங்க வந்து நியூ எஜுகேஷன் பாலிசின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அதை வந்து ஃபில்ட்ரேஷன் மெத்தடாலஜி வந்து கொண்டு வராங்க. இது எல்லாம் சரி செய்ய நம்ம வந்து பள்ளிக்கூடத்திலிருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ரொம்ப இன்டாக்டா நம்ம சிலபஸ்ல இவங்களுடைய விஷயங்கள். அது அது மட்டும் இல்லாம வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இப்ப ஆர்எஸ்எஸ் எடுத்துக்கோங்க, அதுக்காக நீங்க ஆர்எஸ்எஸ் மாதிரி ஷாக்காலாம் போடணும்னா நான் சொல்ல மாட்டேன். அது வந்து ஒரு குழந்தைகளை குழந்தைகளா பார்க்கணும். அதுதான் வந்து பகுத்தறிவு. அவங்க அந்த வயசுல விளையாடணும்னா விளையாடட்டும். அந்த வயசுல கூட்டிட்டு வந்து வா பெரியார் பத்தி தெரிஞ்சுக்கவா அப்படின்னு நம்ம பரப்புரை எல்லாம் பண்ணக்கூடாது. அவன் படி அவன் வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறான் பாருங்க, ஒரு ஆறாவது ஏழாவது வகுப்புல வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறான் அவன். அந்த காலகட்டத்துல அவனுக்கு பெரியார்னா யாரு, அம்பேத்கர்னா யாரு, திராவிடம்னா என்ன, அரசியலமைப்பு சட்டம்னா என்ன அப்படிங்கறத மெல்ல மெல்ல அவனோட ஏஜ் அண்ட் மெச்சூரிட்டிக்கு ஏத்த மாதிரி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆர்எஸ்எஸ் போல சின்ன வயசுலயே போயிட்டு ஷாக்காலாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அவன் பள்ளி கல்வி க- க- பருவத்திலே இருக்கும் போதே அவனை வந்து இந்த அந்த ஐடியாலஜியை வந்து நம்ம அவனுக்குள்ள க- கடத்தி விட்டால் எத்தனை சங்கிகள் வந்தாலும் அவனை வந்து வீழ்த்த முடியாது. சோ இதுதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.